அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு சூதினை கற்போம் சூரனை வெல்வோம். சூதும் வாதும் வேதனை தருமே, சூதும் வாதும் வேதனை தருமே சொல்லிச் சென்றார் நம்மவர் முன்னோர். சூதும் வாதும் வேதனை தருமே சொல்லிச் சென்றார் நம்மவர் முன்னோர். இரண்டும் இன்றி இனிதாய் பழகி, இரண்டும் இன்றி இனிதாய் பழகி ஒன்றாய் வாழ்ந்தார் உலகோர் அன்று. உண்மை உழைப்பு நன்மை என்று, உண்மை உழைப்பு நன்மை என்று ஆண்மை கொண்டு அனைவரும் வாழ்ந்தார். உண்மை உழைப்பு நன்மை என்று ஆண்மை கொண்டு அனைவரும் வாழ்ந்தார். புன்னகை சிந்தி புவியில் வாழ்ந்து, புன்னகை சிந்தி புவியில் வாழ்ந்து அன்புடன் நடந்து பண்புடன் இருந்தார். இப்பொழுதிருப்போர் அவ்வாறில்லை, இப்பொழுது இருப்போர் அவ்வாறில்லை, இனியும் வருவாரா தெரிவதும் இல்லை. இப்பொழுதிருப்போர் அவ்வாறில்லை, இனியும் வருவாரா தெரிவதும் இல்லை. வஞ்சக எண்ணம் வாழ்க்கையில் தொடர்ந்து, வஞ்சக எண்ணம் வாழ்க்கையில் தொடர்ந்து நஞ்சு கலந்து நானிலம் வாழ்கிறார். அன்றைய காலம் வாழ்ந்தவர்களிலே, அன்றைய காலம் வாழ்ந்தவர்களிலே ஒரு சில பேரே சூதுவாது கொண்டார். அன்றைய காலம் வாழ்ந்தவர்களிலே ஒரு சில பேரே சூதுவாது கொண்டார். சூழ்ச்சிகள் செய்து சுகமாய் வாழ்ந்தார், சூழ்ச்சிகள் செய்து சுகமாய் வாழ்ந்தார். மற்றவர் அனைவரையும் மதிக்காது நடந்தார். காலம் மாறி களிநடம் புரிவோர், காலம் மாறி களிநடம் புரிவோர் ஓலம் கொண்டே ஓங்கிட வளர்கிறார். காலம் மாறி களிநடம் புரிவோர் ஓலம் கொண்டே ஓங்கிட வளர்கிறார். சூதினை புரிந்து வாதிலே வெல்கிறார், சூதினை புரிந்து வாதிலே வெல்கிறார். சாதித்து பேசி சதிராட்டம் ஆடுகிறார். இவர்களை எதிர்த்து இவ்வுலகில் வாழ்ந்திட, இவர்களை எதிர்த்து இவ்வுலகில் வாழ்ந்திட சும்மா கிடந்து சோம்பிடத் தகுமா? இவர்களை எதிர்த்து இவ்வுலகில் வாழ்ந்திட சும்மா கிடந்து சோம்பிடத் தகுமா? சூதினை காப்போம் சூரனை வெல்வோம், சூதினை கற்போம் சூரனை வெல்வோம், வாதினை கற்று வையகம் வாழ்வோம். சூதையும் வாதையும் சூட்சுமம் கொண்டு, சூதையும் வாதையும் சூட்சுமம் கொண்டு சுத்தமாய் விரட்டி சுகமாய் மகிழ்வோம். சூதையும் வாதையும் சூட்சுமம் கொண்டு சுத்தமாய் விரட்டி சுகமாய் மகிழ்வோம். சூதினை கற்றிடு சூட்சுமம் கொண்டிடு, சூதினை கற்றிடு சூட்சுமம் கொண்டிடு, நன்மைகள் செய்து நாளும் மகிழ்ந்திடு.
சூதினை கற்றிடு, சூட்சுமம் கொண்டிடு, நன்மைகள் செய்து நாளும் மகிழ்ந்திடு. வணக்கம் அன்பன் கவிநெஞ்சன்.